ஹலோ,
நான் சொல்வதெல்லாம் உண்மையில இருந்து லட்சுமி ராமகிருஷ்ணன் பேசுறேன்ப்பா.
நான் வட்டச்செயலாளர் வண்டுமுருகன் பேசுறேங்க.
உங்க பேர்ல கம்ப்ளைண்ட் பண்ணி இங்க ஒரு 16 பொண்ணுங்க வந்திருக்காங்க.
இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது, ஏன்னா இது வாலிப வயசு.
ஏய், எந்த பிரச்சனையா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம், உங்க அம்மா வீட்டுக்கு போவாங்க.
நான் எங்க அம்மா வீட்டுக்கு போவேன். தினமும் உன்கிட்ட மல்லு கட்ட என்னால முடியாது. டெய்லி சண்டை போட்டுட்டே இருக்கேன், என்னால முடியல. நான் எங்க அம்மா வீட்டுக்கு போவேன். இரு, எங்க அம்மாக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு போறேன். ஹலோ அம்மா, இந்த ஆளு எப்ப பார்த்தாலும் என்கிட்ட சண்டை போட்டுட்டே இருக்குதுமா, என்னால முடியலம்மா, நான் நம்ம வீட்டுக்கு வந்துடுறேம்மா.
உன் வீட்டு பிரச்சனை அங்கேயே பேசி முடிச்சுக்கோ. என் வீட்டுக்கு வந்தீங்கன்னா விளக்கு மாதிரி பிஞ்சு போயிடும்.
இந்த கல்யாணம் ஆன ஆண்களுக்கெல்லாம் ஒரு உண்மையை சொல்கிறேன். புருஷங்காரன் நாசாவுக்கு போகிறதும் நாசமாக போகிறதும் பொண்டாட்டி கையில் தான் இருக்குது. ஏம்பல அம்மா வீட்டுக்கு போகணும், கிளம்பு.
எனக்கெல்லாம் இங்க 1008 வேலை இருக்கு, நீ மட்டும் போயிட்டு வா.
எங்கள் அம்மா வீட்டுக்கு இல்லை, உங்கள் அம்மா வீட்டுக்கு.
ஏங்க நான் ரெடி.
ஆ வா போகலாம்.
ஆ போலாங்க.
போகிறது உங்கள் அம்மா வீட்டுக்கு நினச்சியா? எங்கள் அம்மா வீட்டுக்கு.
ஹலோ, இன்னைக்கு அஜய் ஸ்கூலுக்கு வர மாட்டான், அவனுக்கு உடம்பு சரியில்லை.
நீங்க யார் பேசுறது?
நான் எங்க அப்பா பேசுறேன். ஐயோ மாட்டிக்கிட்டேனே.
ஏங்க எனக்கு ஒருத்தன் ஃபோன் பண்ணி நீ அழகா இருக்க அழகா இருக்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க.
அப்படியா? இரு, அவன் இன்னைக்கு என்ன பண்றான்னு பாரு. சுத்தியல அடிச்சு மண்டே உடைக்கிறேன். போனை போடு.
அச்சு, நீங்க ரொம்ப கோவமா இருக்கீங்களே.
நீ போனை போடு, நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரிங்க, இந்தாங்க போட்டேன்.
ஏங்க நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஆமாண்டா, என் முன்னாடி அழகுதான்டா. அதை ஃபோன் பண்ணி வேற சொல்லுவியா?
உன் முன்னாடி நான் ஃபோனில் அழகா இருக்கேன்னு சொல்லும் போதே உனக்கு இவ்வளோ கோவம் வருது. என் பொண்டாட்டி நேரில் அழகா இருக்கு அழகா இருக்குன்னு சொல்லி எனக்கு எவ்வளோ கோவம் வரும். அது மட்டும் இல்லடா, என் முன்னாடி உன் முன்னாடி மாதிரி தான் இருக்கிறா, எங்கடா அழகா இருக்கா?
ஐயோ, இவன் எவ்வளோட புருஷன் தெரியலையே.
யோ, வீட்டு வாடகை எப்ப தருவ?
வீட்டு வாடகை எப்படியா கேட்பீங்க?
அப்புறம் எப்படி கேட்கறதா?
எப்படி கேட்கறது நான் சொல்லி தரேன், தானே வாங்க.
ஆ
வீட்டு வாடகை எப்போ தருவ? எப்போ தருவ? சொல்லு சொல்லு.
ஏங்க எனக்கு ஒருத்தன் ஃபோன் பண்ணி நீ அழகா இருக்க அழகா இருக்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க.
அப்படியா? இரு, அவன் இன்னைக்கு என்ன பண்றான்னு பாரு. சுத்தியல அடிச்சு மண்டே உடைக்கிறேன். போனை போடு.
அச்சு, நீங்க ரொம்ப கோவமா இருக்கீங்களே.
நீ போனை போடு, நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரிங்க, இந்தாங்க போட்டேன்.
ஏங்க நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஆமாண்டா, என் முன்னாடி அழகுதான்டா. அதை ஃபோன் பண்ணி வேற சொல்லுவியா?
உன் முன்னாடி நான் ஃபோனில் அழகா இருக்கேன்னு சொல்லும் போதே உனக்கு இவ்வளோ கோவம் வருது. என் பொண்டாட்டி நேரில் அழகா இருக்கு அழகா இருக்குன்னு சொல்லி எனக்கு எவ்வளோ கோவம் வரும். அது மட்டும் இல்லடா, என் முன்னாடி உன் முன்னாடி மாதிரி தான் இருக்கிறா, எங்கடா அழகா இருக்கா?
ஐயோ, இவன் எவ்வளோட புருஷன் தெரியலையே.
வீட்டுக்கு போறேன், வீட்டுக்கு போய் சாப்பிட போறேன், சாப்பிட்டு முடிச்சிட்டு தூங்க போறேன், தூங்கி முடிச்சிட்டு ஓட போறேன்.
சாரி கேளு.
சரி.
நானும் சொல்றேன் அப்பாட்ட. நான் தான் சொல்லுவேன்.
சாமி, எனக்கு உடம்பு சரியா போகணும், ஸ்கூலுக்கு போகணும்.
திவி, சாமி கிட்ட எனக்கு நல்ல புத்திய கொடுக்கணும்னு வேண்டிக்கப்பா.
அம்மாவுக்கு நல்லா புத்திய கொடு. எங்க அம்மா அப்பே சொன்னாங்க, நான் தான் கேட்கல.
என்னடா சொன்னாங்க?
அந்த கேட்கலையே, காதுல வச்சுட்டு வச்சிருந்தேன்.
ஹலோ.
ஹலோ, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல, பேச்சுலர் தான். நீங்க யாரு?
ஆ, உன் பொண்டாட்டி. வீட்டுக்கு வா, அன்னைக்கு உனக்கு இருக்கு.
அக்கா, ரெண்டு முட்டை வேணும், என்ன விலை?
30 ரூபாப்பா.
30 ரூபாயா? கொஞ்சம் பார்த்து சொல்லி கொடுங்க.
2 நாட்டுக்கோழி முட்டை 30 ரூபா. இந்தாப்பா.
மாப்பிள்ளை எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், பிடிச்ச மாதிரி இருக்கணும். மாப்பிள்ளை எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், பிடிச்ச மாதிரி இருக்கணும், பிடிச்ச மாதிரி இருக்கணும், பிடிச்ச மாதிரி இருக்கணும்.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது. அவரை வரைக்கும் எப்படி இருப்பேன்னு சொன்னால அது இப்ப புரியுது.
டாக்டர், நீங்க என்ன பண்ணாலும் அவனை குணப்படுத்த முடியாது.
ஏ ராஜா?
ஏன்னா அவன் மதுரை லூசா.
மதுரை லூசா? அது மதுரை லூசுலடா, மெமரி லாஸ். ஐயோ, இவனால காசே வாங்காம லூசாயிர முடிஞ்ச.